என்னோடய பேர் ஆஞ்சனா தேவி, வயசு நாற்பத்தி ஏழு, அருப்புக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன். இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ண முன்னாடி எனக்கு பயங்கரமான பாடி பெயின் உண்டு. இந்த பெயின் வந்து யூடியூப்பில் சும்மா சர்ச் பண்ணும்போது மேமோட வீடியோ பார்த்து வாய் முத்திரை செஞ்சேன். ஒரு தெளிவில்லாமல் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்தேன். செய்து ஒரு எயிட் டேஸ்லலாம் கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகிட்டேன். எனக்கு அதுலேருந்து இன்ஸ்பிரேஷன் மேமோட வீடியோவை தொடர்ந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன். அப்படி பார்க்கும்பொழுது எனக்கு கற்றுக் கொடுக்கறது எனக்கு தெரியாது. ஒரு ஆடில் இந்த ஆன்லைன் கோர்ஸில் ஜாயின் பண்ணலான்னு வந்தோடனே அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ சிக்ஸ்டி ஃபோர்த் பேட்சில் நான் ஸ்டூடெண்ட்டு. எனக்கு இப்போ இந்த வாயு முத்திரையை நான் கண்டினியூவஸாக செய்துக்கிட்டே வர்றதில் எனக்கு இந்த பாடி பெயின் சுத்தமாக கிடையாது. ஒரு வகையில் எனக்கான ரொம்ப நெருங்கின முத்திரை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அப்பான முத்திரை. இதில் எனக்கு என்னென்னா மலச்சிக்கல் சுத்தமாக கிடையாது. இந்த மலச்சிக்கல் இல்லைங்கிறதே எவ்வளோ பெரிய பெரிய டிசீஸ்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இதை கற்றுக் கொடுத்த குருக்கள் ரெண்டு பேருக்குமே என்னோடய ஆத்மார்த்தமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி மேம்.